என் பேர் நாகம்மா சித்தர். ஆத்மாக்களோட பேசுகிறவ. கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதியுடைய ஆன்மாவோட பேசினேன். அந்த ஆன்மா நான் என்ன பேசுனோ அதை தான் கீழ் கோர்ட்டு மேல் கோர்ட்டு தீர்ப்பு வந்தது. அடுத்தது விஜய் ஆண்டனியுடைய மகள் மீரா குழந்தையோட இருந்தால் நான் தான் பேசி கொஞ்சம் டெண்டராக இருக்கேன் யூடியூப் சேனலில், நாகம்மா யூடியூப் சேனல். இப்போ நான் என்னத்தை பற்றி பேசுறேன்னா, நவம்பர் டிசம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கும்போது அவருக்காக நான் அன்னதான பிரபு தர்மசாஸ்தா ஐயப்பனை வேண்டி இந்த மாலை நாற்பத்தி எட்டு நாள் அவர் நல்லபடியாக வீடு திரும்பி வரணும் என்பதுக்காக மாலையிட்டு ஒரு அன்னதானமும் செய்தேன். அதேபடி என்னுடைய வார்த்தையை கேட்ட ஐயப்பன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்புனாரு. இதை பத்தி நடராஜ கோயில்ல இருந்து பிரசித்தி பெற்ற நடராஜ சிதம்பர கோயில்ல இருந்து அர்ச்சகர் கால் பண்ணி, அம்மா உங்களுடைய வார்த்தை சித்தி பெற்றது, விஜயகாந்த் கேப்டன் அவர்கள் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்றாருன்னாங்க. அதே போல என்னுடைய வார்த்தை சித்தி பெற்று அவர் வீட்டுக்கு வந்து தான் இறந்தாரு. இறந்ததுக்கு காரணம் என்னன்னா அவருக்கு செய்வினை, இந்த செய்வினை தான் அவரை தாக்குனது. அடுத்தது உலக நன்மைக்காக உலக சமாதானத்திற்காக மாலையிட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து ஐயப்பனுக்கான நான் இருமுடி கட்டி செல்றேன். பொது நலத்திற்காக இல்லை, சுயநலத்திற்காக இல்லை, பொது நலத்திற்காக. நானும் இந்த சிறு குழந்தை தான். கூட்டம் ஏதும் இல்லாமல் கோஷங்கள் போடாமல் நான் மட்டும் சென்று கொண்டிருக்கிறேன் ஐயப்பனுக்கான. என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, அனைவரும் பொது நிலத்துக்கு ஒரு பத்து நிமிஷமாவது ஒதுக்குங்க. நான் வந்து அன்னதான சேவை செய்வதும் மக்களுக்காக கொரோனா காலத்திலையும் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலும் இதே இருசக்கர வாகனத்தில் சென்று வந்தது என்னுடைய முகநூல் நண்பர்களுக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் தெரியும். இப்போ நான் தேனியை நெருங்கியிருக்கேன். தேனியிலிருந்து இப்போ சபரிமலைக்கு சென்று பொது நலத்திற்காக நான் இப்போ இந்த இருமுடியை சுமந்து சென்று நான் நெய்யபிஷேகம் அன்னதான பிரபுக்கு செய்து வருகிறேன். அப்படியே கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும், அவர் எங்குமே செல்லவில்லை, அவர் பூர்ண முத்தி அடைந்து விட்டார். எல்லோரும் சொல்வதை போல் அவர் மீண்டும் பிறப்பிற்கு, அவர் மீண்டும் லதா அவர் வீட்டிலேயே வந்து பேரனாக பிறப்பார் என்பதெல்லாம் சுத்த பொய். அவருக்கு வந்து முத்தி கிடைத்து விட்டது. அவரை அரசு மரியாதையுடன் அவரை நல்லடக்கம் செய்யும் போது எழுபத்தி ரெண்டு குண்டு முழக ராஜ மரியாதையோடு அவருடைய பிரேதம் நல்லடக்கம் செய்யும் போது கருடன் வந்து வட்டமிட்டது. இது வந்து சாட்சாத் அந்த பெருமாளே வந்து அவரை ஆசீர்வதித்தார்.
இதே போல அவர் படத்துக்கும் நல்ல பாம்பு வந்து முத்தமிட்டது. அப்ப தெரிஞ்சுக்கிங்க, உலகத்துல யாருக்குமே இது கிடைக்கல. விஜயகாந்த் அவர்கள் வந்து கலியுகத்தில் கர்ணன், பசித்திற்கு உணவளித்த தெய்வன். கர்ணன் மகாபாரதத்துல அனைத்தும் கொடுத்தார், உணவு கொடுக்கவில்லை. கலியுகத்தின் கர்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அனைவருக்கும் உணவு கொடுத்தார். நமச்சிவாய். இந்த சேவை செய்ய அனைவரும் முன்வாங்க. அவர் நல்லபடி அவர் ஆத்மா சாந்தி அடைய நான் அன்னதான பிரபு வேண்டுகிறேன். நமச்சிவாய்.